சாதித்தருளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. ஸ்ரீரங்கத்திலே எழுந்தருளி நமக்கெல்லாம் அருள் பாலித்து கொண்டிருக்கிற உற்சவ பெருமாளாக இருக்கிற அவருக்கு நம்பெருமாள் என்று யார் பெயர் சூட்டினார்கள் என்பதை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். நமது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் அச்சாவதாரத்திற்கு எப்போதுமே ஏற்றம் அதிகம். பகவானுடைய ஐந்து நிலைகளில், அதாவது பரத்வம், வியூகம், விபவம், அந்தர்யாமித்துவம், அச்சாவதாரம் என்று ஐந்து நிலைகளிலே பகவான் இருந்தாலும் கூட அவன் ஆங்காங்கே சன்னதிகளிலே எழுந்தருளி இருக்கிற அச்சாவதாரத்திற்குத்தான் நாம் ஏற்றம் அதிகம். ஏனென்றால் அச்சாவதார நிலையிலே தான் பகவானிடத்திலே சௌலபியம், அதாவது எளிமையான குணம் அங்கே அதிக அளவிலே வெளிப்படுகிறது. அந்த எளிமையின் குணத்திலே தான் ஆழ்வார்கள் மிகவும் ஆழங்கால் பட்டு அதிலே மங்களாசாசனம் செய்கிறார்கள். எத்தனை திருக்கோயில்கள் இருந்தாலும் கூட ஆழ்வார்களாலே பாடப்பட்டால்தான் அது திவ்ய தேசம் என்கிற ஒரு அந்தஸ்தை, மேன்மையை பெறுகிறது. அந்த வகையில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களிலே முதன்மையாக இருக்கக்கூடியது ஸ்ரீரங்கம் என்று சொல்லப்படக்கூடிய திருவரங்கம். இரண்டு ஆற்றுக்கு நடுவே எழுந்தருளியிருந்து நம்மையெல்லாம், இந்த உலகையெல்லாம் காத்து ரட்சித்து கொண்டிருக்கக்கூடிய அரங்கநாதனுடைய திருக்கோயில். இந்த கோயில்தான் பூலோக வைகுண்டம் என்று அடியவர்களாலும் உலக மக்களாலும் கொண்டாடப்பட்டு கொண்டு வருகிறது. இந்த பூலோக வைகுண்டம் மற்ற திவ்ய தேசங்களை காட்டிலும் வேறுபட்ட நிலையை உடையதாக இருக்கிறது. எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு உபய விபூதிநாதன் என்கிற பெயர் உண்டு. உபய விபூதி என்றால் இரண்டு, உபய என்றால் இரண்டு என்று பொருள். இரண்டு உலகங்களுக்கு நாதன் என்று அவருக்கு ஒரு பெயர் உண்டு. எது இரண்டு உலகம் என்றால் நித்திய விபூதி என்று சொல்லக்கூடிய நித்தியமாக இருக்கக்கூடிய பரமபதம் ஒரு உலகம், வைகுண்டம்.
அதற்கு மேலே லீலா விபூதி என்று சொல்லப்படக்கூடிய அவன் லீலைகளை செய்யக்கூடிய இந்த உலகமானது லீலா விபூதி என்று சொல்லப்படக்கூடிய உலகம். இந்த இரண்டு உலகங்களுக்கும் அவன்தான் தலைவன் என்ற நிலை நமக்கு இருக்கிறது. இந்த லீலா விபூதி நித்திய விபூதி என்று சொல்லப்படக்கூடிய இந்த இரண்டு உலகங்களிலுமே சேராமல் திருவரங்கத்திற்கு திருதியா விபூதி என்று பெயர். ஏனென்றால் இது நித்திய விபூதி என்று சொல்லப்படக்கூடிய வைகுண்டமான பரமபதத்திலும் சேருவதில்லை. லீலா விபூதி என்று சொல்லப்படக்கூடிய இந்த உலகத்திலும் அது சேர்வதில்லை. இந்த உலகத்திலே இருந்தாலும் கூட அது பரமபதத்திற்கு இணையான மேன்மையை உடையதாக இருப்பதனாலே இது இரண்டிலும் சேராத திருதியா விபூதி மூன்றாவது ஒரு உலகமாக இருக்கிறது என்ற பெருமை பெற்றது திருவரங்கம். இந்த திருவரங்கத்தை பற்றி அனைத்து ஆழ்வார்களும் பாசுரங்களாலே பாடி மங்களாசாசனம் செய்திருப்பதனாலே இவருக்கு பதின்மர் பாடும் பெருமாள் என்ற ஒரு திருநாமமும் உண்டு. இங்கே மூலஸ்தானத்திலே அனந்த சயனன் மேலே சயனக்கோலத்திலே எழுந்தள்ளியிருக்கிற எம்பெருமான் பிரணவாகார விமானத்தோடு இங்கே இருக்கிறார். இது ஆதியிலே எங்கே இருந்தது என்று நாம் பார்க்கிற போது பரமபதத்திலே இருந்து பிரணவகார விமானத்தோடு கீழே இறங்கி சத்தியலோகத்துக்கு எழுந்தருளினார். அங்கே பிரம்மாவால் தினந்தோறும் பூஜிக்கப்பட்ட நிலையிலே அங்கே சத்தியலோகத்திலே இந்த பெருமாள் எழுந்தருளி இருந்தார். சத்தியலோகத்தில் பிரம்மாவால் பூஜிக்கப்பட்டு வருகிற போது இஸ்வாகு குலம் என்று சொல்லப்படக்கூடிய சூரிய குலத்திலே வந்த ஒரு மன்னன் பிரம்மாவிடம் கடுமையான தவங்களை மேற்கொண்டு, நீங்கள் நித்திய திருவாராதனை செய்து கொண்டு பூஜித்து கொண்டிருக்கிற அந்த பிரணவகாரத்தோடு இருக்கக்கூடிய அந்த ரங்கநாத பெருமாளை எனக்கு நீங்கள் தந்தருள வேணும் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் பிரம்மாவினால் சூரிய குலத்திற்கு பெருமாள் அளிக்கப்பட்டு அதன் மூலமாக பிரணவகார விமானத்தோடு அந்த பெருமாள் அயோத்தியிலே எழுந்தருளியிருந்தார். அப்படி அயோத்தியிலே எழுந்தருளியிருந்து சூரியகுல மன்னர்களாலே நித்தியமாக பூஜிக்கப்பட்டு கொண்டு வந்தார். அந்த சூரிய குலத்திலே தான் பகவான் ஸ்ரீராமனாக அவதாரம் செய்து தானும் இந்த பெருமாளை தினந்தோறும் பூஜித்து கொண்டு வருகிறார். இதற்கு இடைப்பட்ட காலத்தில் கைகேயின் வரத்தினாலே ராமன் வனத்திற்கு சென்று சீதாபிராட்டியை ராவணனாலே பிரிக்கப்பட்டு கடலை கடந்து இலங்கைக்கு சென்று இலங்கையை அழித்து சீதையை மீட்டு கொண்டு வந்து அயோத்தியிலே பட்டாபிஷேகம் செய்து கொள்கிறார். அப்படி பட்டாபிஷேக விழா முடிந்த மாத்திரத்திலேயே தனக்கு உதவியாக இருந்த அனைவருக்கும் ஒவ்வொரு பரிசு பொருளை கொடுத்து அனுப்பினார். அப்படி கொடுத்து கொண்டிருக்கிற போது விபீஷண ஆழ்வான் பிரணவகார விமானத்தோடு இருக்கக்கூடிய உங்களுடைய திருவாராதன பெருமாள் எனக்கு வேண்டும் என்று கேட்டார். அவருடைய வார்த்தையை மீற முடியாத ஸ்ரீ ராமபிரான் தங்கள் குலத்தினர் வழிபட்டு வந்த இந்த பிரணவகார விமானத்தோடு இருக்கக்கூடிய பெருமாளை விபீஷணனிடத்திலே கொடுத்து அனுப்பினார். விபீஷணனும் அந்த பெருமாளை பெற்றுக்கொண்டு தெற்கு திசையாக வருகிற போது ஸ்ரீரங்கத்திலே இரண்டு ஆற்றிற்கு நடுவிலே வருகிற போது நித்திய அனுஷ்டானம் செய்ய வேண்டிய சமயம் வந்துவிட்டதனாலே இரண்டு ஆற்றுக்கும் நடுவிலே பெருமாளை ஏல செய்துவிட்டு தன்னுடைய நித்திய கைங்கரியங்களை முடித்தார். அப்போது இரண்டு ஆறுகளால் சூழப்பட்ட இந்த ஸ்ரீரங்கம் என்று சொல்லப்படக்கூடிய திருவரங்கத்தினுடைய அழகை பெருமாள் ரசிக்கிறார். எப்படிப்பட்ட அழகு? வண்டினம் முரளும் சோலை, மயிலினம் ஆளும் சோலை, கொண்டல் மீது அணவும் சோலை, குயிலினம் கூவும் சோலை, அண்டர்கோன் அமரும் சோலை என்று ஆழ்வாரால் சொல்லப்பட்ட அழகு மிகுந்த அந்த திருவரங்கத்தை பார்த்த பெருமாள் விபீஷண ஆழ்வாரிடத்திலே, நான் இங்கேயே நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று விருப்பம் கொண்டு விட்டேன். அதனாலே நீங்கள் உங்கள் தேசமான இலங்கைக்கு செல்லலாம். ஆனால் இங்கே இருந்தே உங்களுடைய தேசமான இலங்கையை நான் ரட்சிக்கும் முகமாக தென் திசையை நோக்கியே எழுந்தருளியிருப்பேன் என்று சொல்லி விபீஷண ஆழ்வாரை புறப்பட்டு போகச் செய்தார். அவ்வாறுதான் பரமபதத்திலே இருந்து சத்தியலோகத்துக்கு இறங்கி, சத்தியலோகத்திலிருந்து அயோத்திக்கு இறங்கி, அயோத்தியிலே இருந்து இரண்டு ஆற்றுக்கு நடுவிலே உள்ள திருவரங்கத்திலே பிரணவகார விமானத்தோடு ரங்கநாத பெருமாள் நமக்கு எழுந்தருளினார். அந்த மூலவருக்கு ரங்கநாதர் என்ற ஒரு திருநாமம் உண்டு. பொதுவாக பெருமாள் என்றாலே ராமனைத்தான் குறிக்கும். அப்படி ராமன் பெருமானாக இருந்து அவரே திருவாராதனை செய்த பெருமாள் ரங்கநாதர் என்பதனாலே பெரிய பெருமாள் என்ற திருநாமமும் மூலவருக்கு உண்டு. அப்படி மூலவராக இருந்த பெருமாளுக்கு உற்சவர் பிரதிஷ்டை செய்யப்படுகிறார். அந்த உற்சவருக்கு அழகிய மணவாளன் என்ற திருநாமம் உண்டு.
இது தொடர்ந்து இங்கே கைங்கரியங்கள் நடைபெற்று கொண்டு வருகிற போது கிபி ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டு வரை எவ்விதமான இடையூறும் இல்லாமல் பெரிய கோயிலிலே கைங்கரியங்கள் நடைபெற்றது. ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டில் ஏற்பட்ட சில நிர்வாக நெருக்கடிகளின் காரணமாக அங்கே இருந்து அழகிய மணவாளன் உபயநாய்ச்சிமார்களோடு வெளியேற வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்படி அழகிய மணவாள பெருமாளையும் உபயநாச்சியார்மார்களையும் பிள்ளை லோகாச்சாரியார் என்கிற ஆச்சாரியனுடைய தலைமையிலே தென் திசை நோக்கி புறப்பாடு செய்து கொண்டு வருகிறார்கள் அங்கே இருந்த அடியவர்கள். அப்படி ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டு ஸ்ரீரங்கத்திலே இருந்து புறப்பட்ட நம்பெருமாள் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூணு ஏப்ரல் ஜூலை மாதம் வரை ஜோதிஷ்குடி என்று சொல்லப்படக்கூடிய மதுரைக்கு அருகிலே யானைமலையின் அடிவாரத்தில் உள்ள குந்தகை என்கிற ஊரிலே எழுந்தருளியிருந்தார். அங்கேதான் பிள்ளை லோகாச்சாரியார் திருநாடு அடைந்து பரமபதித்தார். அதற்கு அடுத்தாற் போல ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூ ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டிலிருந்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை திருமாலிருஞ்சோலையிலே அழகிய மணவாளன் பெருமாள் எழுந்தருளியிருந்தார். ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தைந்திலிருந்து இருபத்தாறு வரை கோழிக்கோடு என்கிற திவ்ய தேசத்திலே பெருமாள் எழுந்தருளியிருந்தார். அதற்கடுத்தாற் போல ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தாறு இருபத்தி ஏழு ஆண்டுகளிலே திரிகடம்பபுரா தேனை கிடம்பி என்கிற ஊரிலே எழுந்தருளியிருந்தார். ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ஆண்டுகளிலே புங்கனூர் வழியாக மேல்கோட்டை என்று சொல்லப்படக்கூடிய திருநாராயணபுரத்திற்கு எழுந்தருளினார். அங்கே ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி எட்டிலிருந்து ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி மூணாம் ஆண்டு வரை, அதாவது பதினைந்து ஆண்டுகள் மேல்கோட்டையிலே எழுந்தருளியிருந்தார். அதற்கு பின்னே ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி நாலிலிருந்து ஆயிரத்தி முன்னூற்றி எழுபதாம் ஆண்டு வரை திருமலையிலே இருபத்தாறு ஆண்டு காலம் எழுந்தருளி இருந்தார். இந்த தொடர்ச்சியில ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஓராம் ஆண்டு திருமலையிலிருந்து செஞ்சிக்கு எழுந்தருளினார். இப்படி கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு ஆண்டு காலம் ஸ்ரீரங்கத்தை விட்டு வெளியேறிய அழகிய மணவாள பெருமாள் நாற்பத்தெட்டு ஆண்டு காலம் பல ஊர்களிலே நகர்வலமாக வந்து நிறைவாக செஞ்சியிலே எழுந்தருளி இருக்கிற போது அங்கே இருந்து ஸ்ரீரங்கத்திற்கு எழுந்தரலாம் என்கிற ஒரு நிலை ஏற்படுகிறது. அப்படி ஏற்படுகிற போது நேரடியாக ஸ்ரீரங்கத்திற்கு வராமல் கொள்ளிடக்கரையின் வடகரையில் அழகிய மணவாளம் என்றதொரு எழில்மிக்க கிராமம் உள்ளது. இந்த கிராமம் மணச்சநல்லூரிலிருந்து திருப்பைஞ்சீலி செல்லும் வழியில இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்திருக்கிறது இந்த அழகிய மணவாளம் என்கிற இங்க கிராமம். இந்த கிராமத்தில் சுந்தரராஜ பெருமாள் கோயிலில் சில காலம் அழகிய மணவாள பெருமாள் அங்கே எழுந்தருளி இருந்தார். அப்படி எழுந்தருளி இருந்த பெருமாளை பரிதாபி ஆண்டு, அதாவது கிபி ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தோராம் வருடம் வைகாசி மாதம் பதினேழாம் நாள் அந்த அழகிய மணவாளம் என்கிற கிராமத்திலிருந்து பெருமாளை எழுந்தருளப் பண்ணி மூன்றாம் சுற்றில் உள்ள சேரனை வென்றான் என்ற மண்டப மண்டபத்திலே உபயநாய்ச்சார்மாரோடு எழுந்தருளி இருந்தார். இவ்வாறு நாற்பத்தி எட்டு ஆண்டு காலத்திற்கு பிறகு நம்ம அழகிய மணவாள பெருமாள் ஸ்ரீரங்கத்திலே எழுந்தருளுகிற போது இந்த இடைப்பட்ட காலத்திலே அங்கே இருந்த வைணவர்கள் புதியதாக ஒரு உற்சவ பெருமாளை பிரதிஷ்டை செய்து அவரை அங்கே வழிபட்டு வந்தார்கள். இந்த நிலையில இங்கே வந்த பெருமாள் உண்மையாகவே நமது ஸ்ரீரங்கத்தினுடைய உற்சவரான அழகிய மணவாள பெருமாள் தானா என்கிற ஒரு சந்தேகம் அங்கே ஏற்பட்டது. ஏனென்றால் நாற்பத்தெட்டு ஆண்டு காலத்திலே அங்கே இருந்த பெரியவர்களெல்லாம் அந்திமம் ஏற்பட்டு பரமபதம் எழுந்து இறந்துவிட்ட ஒரு நிலையிலே இவரை அடையாளம் காட்டி சொல்வதற்காக ஒருவர் கூட அங்கே இல்லாத நிலையிலே இந்த சந்தேகம் ஏற்படுவது இயற்கையானது. ஆனாலும் கூட இவரை எவ்வாறு அழகிய மணவாள பெருமாள் என்று உறுதிப்படுத்துவது என்ற ஒரு விசாரணையிலே இறங்குகிற போது அந்த ஊரிலே நூறு வயதுக்கு மேலாக வாழக்கூடிய ஒருவர் இங்கே இருக்கிறார். ஆனால் அவருக்கு பார்வை குறைபாடு இருக்கிறது. அவர்கிட்ட அவரிடத்திலே காட்டினால் இவர் அழகிய மணவாள பெருமாள் தான் என்பதை உறுதி செய்வார் என்ற நிலை ஏற்பட்டாலும் கூட அவருக்கு பார்வை குறைபாடு இருப்பதனாலே அவர்னாலே பெருமாளை பார்த்து உறுதி செய்ய முடியாத நிலை. எல்லோரும் கலங்கி நிற்கிற நேரத்தில் அந்த முதியவர் சொல்லுகிறார், நான் பெருமாளுக்கு சிறுவயதிலிருந்தே அவருடைய வஸ்திரங்களையெல்லாம் சலவை செய்து கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொண்டை செய்திருக்கிறேன்.
ஹரி
அதனால பகவானுக்கு ஏற்பட்ட அந்த வியர்வை வாசனை எனக்கு மிகவும் பரிச்சயமான வாசனை.
ஹரி
அதனால் அந்த பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து அந்த ஈரவாட தீர்த்தத்தை எனக்கு கொடுத்தீர்களானால் நான் அதை சுவீகரித்து நுகர்ந்து பார்த்து இவர் அழகிய மணவாள பெருமாள் தானா என்பதை உறுதி செய்து விடுவேன் என்று சொல்லுகிறார்.
ஹரி
இதை ஒப்புக்கொண்ட அனைவரும் ஒரு மண்டபத்திலே புதியதாக செய்யப்பட்ட உற்சவரையும் நாற்பத்தி எட்டு ஆண்டு காலம் கழித்து திருப்பி வந்திருக்கிற அந்த பெருமாளையும் ஏல பண்ணி இருவருக்கும் ஏக காலத்திலே திருமஞ்சனம் செய்து முதலிலே புதியதாக செய்யப்பட்ட பிரதிஷ்டை செய்யப்பட்ட அந்த பெருமாளுடைய ஈரவாடை தீர்த்தத்தை கொடுத்தார்கள்.
ஹரி
அந்த முதியவர் அதை சுவீகரித்துவிட்டு, இது நம் பெருமானுடைய வாசனை அல்ல, அழகிய மணவாள பெருமானுடைய வாசனை அல்ல என்று சொல்லிவிடுகிறார். நாற்பத்தெட்டு ஆண்டு காலம் கழித்து வந்த அந்த பெருமாளுக்கு செய்யப்பட்ட திருமஞ்சனத்தினுடைய ஈரவாடை தீர்த்தத்தை கொடுக்கிற போது அந்த முதியவர் அதை சுவீகரித்து நுகர்ந்து பார்த்து சந்தோஷத்திலே துள்ளி குதித்து தன் வயோதிகத்தை கூட நினைக்காமல் துள்ளி குதித்து இவர்தான் நம்பெருமாள் என்று பெயரிட்டார்.
ஹரி ஹரி
அப்படித்தான் அழகிய மணவாள பெருமாள் என்ற உற்சவ பெருமாளுக்கு நம்பெருமாள் என்ற ஒரு நாமம் அவருக்கு அன்றிலிருந்தான் சூட்டப்பட்டது.
ஹரி
உலகத்தையே காத்து ரட்சிக்கக்கூடிய பரமாத்மாவாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனுடைய அம்சமான ரங்கநாதனுடைய உற்சவருக்கு அழகிய மணவாள பெருமாள் என்ற திருநாமம் மறைந்து நம்பெருமாள் என்ற ஒரு நாமம் இன்றளவும் நிலைத்து நிற்பதற்கு அந்த பெருமாளுடைய வஸ்திரங்களை சலவை செய்து கொடுத்த அந்த சிறப்பான தொண்டை செய்த அந்த எளிய தொண்டன் வைத்த திருநாமம் பெயர்தான் இன்றளவும் பகவானுக்கு நம்பெருமாள் என்று விளங்குகிறது என்று சொல்லி நிறைவு செய்கிறேன்.
ஹரி.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.